అంబ పరమేశ్వరి అఖిలాండేరి ఆది పరా శక్తి పాలయమీభువనేశ్వరి రాజరాజేశ్వరి ఆనందరూపిణీ పాలయమ అంబ పరమేశ్వరి అఖిలాండేశ్వరి ఆదిపరాశక్తి పాలయమా ిభువనేశ్వరి రాజరాజేశ్వరి ఆనందరూపిణీ పాలయమా పాలయ మా పరిపాలయ దేవి పాలయమా పాలయమ్ పరిపాయ ரூபிணி பாலயமா காமி தாயி கருணஸ்வரூபி கரிணி பாலயமா வீணாபாணி விமலூணி வேணி பாலயமா காமிததாயினி தாயி கருணஸ்வரூ పాలయమా పరి పలయమా పాలయమా దేవి పాలయమా పాలయమా పరిపాలయమా जस रूपिणी राजराजेश्वरी श्री चक्रवासिनी पालयमा मंजुला भाषिणी मंगलदायिनी मधुर मीनाक्षीनी पालयमा राजस रूपिणी राजराजेश्वर श्री जगदीश्वरी अन्नपुनेश्वर काली परा शक्ति पालय चामुंडेरी कारुण्य रूपिणी पालयमा मंबो जगदीशरी अन्नपुनेश्वरी काली परा शक्ति पालय ீலலிஸ்வரி காருய்யூ பாலயமா பாலய மாம் பரிபாலாம் பாலய மாம்விம் பாலய மாம் பரிபாலாம் பாலய மாம் தேவி பாலயமா கண்டி சுந்தரபி பிந்துக்களா தரி பாலயமா கச்சிகமாக சிவி மதுர மீனாட்சிவி லாவணியூ பாலயமா காஷா சுந்தரூபிணுக்களா பாலயமா பாலய மாம் பாலயமா தேவி பாலயமா பாலயமா பாலயாம் பாலயமா பயையாம் தேவி பாலயமாஷிண மணிமயாரிணி மங்களதாயினி பாலய மதுர மிமாரிணி மங்களி பாலய மாறி காய ஜய கௌரி தேவி கிருப்பா கி பாலய மாலையாம் பரி பாலய மாலய மாம் தேவி பாலய மா